குடும்பத்தின் மீது அதிகம் பாசம் கொண்ட மகர ராசிக்கார அன்பர்களே, உங்களது வாழ்க்கையில் நவகிரகங்களால் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட்டு இதற்கு மேல் உங்கள் வாழ்க்கையின் நல்ல பாதைக்கான வழிவகையை கிரக நிலவரம் ஏற்படுத்தி கொடுக்குதான்னு சொல்லிட்டு ஒரு எளிமையான முறையில் பார்க்கலாம் பாருங்க. செய்யும் தொழிலே தெய்வம்னு சொல்லிட்டு பல ஆண்டுகளாக இந்த வேலை ஒரு வேலை கொடுத்துட்டு அந்த வேலையில் கண்ணும் கருத்துமாக இருப்பவங்க நீங்கள் தாங்க. எப்பொழுதும் அந்த வேலை சிந்தனையோடயே செயல்படக்கூடியவர்கள் தான். எல்லா இடத்துலையும் ஜெயிக்கணும்னு ஆசைப்பட்டவங்க. சில இடங்களில் ஜெயிச்சும் இருப்பீங்க, பல இடங்களில் தோத்தும் இருப்பீங்க. ஏற்றுக்குவீங்க. ஆனால் எதையா இருந்தாலும் ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவம் உடையவங்க தான் நீங்கள். ஒன்றும் அப்படியே அல்ப சொல்பமாக எல்லாத்துக்கும் கோவமோ எல்லாத்துக்கும் ஆத்திரமோலாம் வராதுங்க. சொற்பமானதை எதற்குமே நீங்கள் ஆசைப்படவும் மாட்டீங்க, தெளிவாக இருப்பீங்க. எதுவாக இருந்தாலும் நாம் செய்யக்கூடியது நல்லதாக இருக்கணும், மற்றவங்களுக்கும் நல்லதாக இருக்கணும், நமக்கும் நல்லதாக இருக்கணுன்ற எண்ணத்தோடையே இன்றைய வரைக்கும் உங்கள் பயணம் போயிட்டுருக்குது, வாழ்க்கை பயணம். இதில் தவறுதலாக நிறைய இடத்துல வந்து பிரச்சனைகளை சந்திச்சிருக்கலாம் நீங்கள். உங்களோட தவறே கிடையாது இது. மற்றவர்கள் உங்களுக்கு செய்த துரோகத்தால் நிறைய கஷ்டம், நிறைய நிறைய கஷ்டம், சிந்திக்க முடியாத அளவுக்கு உங்களை வந்து ஆட்டி படைச்சிட்டாங்க. எவ்வளோ பிரச்சனைகள், எவ்வளோ போர் போர் மாதிரி இருந்துச்சு உங்கள் வாழ்க்கை. ஒரு ஒரு ஆறு ஏழு எட்டு வருஷமாகவே உங்களுக்கு போர்க்களமான ஒரு வாழ்க்கையை தாங்க கொடுத்துருக்காங்க. நினச்சாலே கண்ணீர் வரும். அந்த அளவுக்கு உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு வழிகளை கொடுத்துட்டு இன்னைய வரைக்கும் அதற்கான ஒரு இது கூட கிடையாது. இப்படி பண்ணிட்டோமேன்னு மற்றவங்க உங்களை நினச்சி கூட பார்க்க மாட்றாங்க. ஆனால் அதற்கெல்லாம் இறைவன் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாருன்ற ஒரு நம்பிக்கையோடு இருங்க. ஏன்னா இறை நம்பிக்கை உங்களுக்கு அதிகம் இருக்குங்க. உங்களோட ராசிக்கு இறை நம்பிக்கை ஜாஸ்தியாக இருக்கும். மகர ராசிக்கு இப்போ நேரம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ராசிநாதன் சனி பகவான். உங்களுக்கு ராசிநாதன் சனி பகவான். அதனால தான் பல வருடங்களாக ஒரு பெரிய பெரிய பிரச்சனைகளை சந்திச்சதே நீங்கள் தான். உங்கள் ராசிநாதனால தான் நிறைய இடத்துல கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டீங்க. இருந்தாலும் அவர் எப்பயும் உங்களை கைவிட மாட்டாருங்க. உங்களுக்கான தைரியத்தை கொடுத்துக்கிட்டே இருந்தது யாருன்னு பார்க்குறீங்களா? சனி பகவான் தான். உங்களுக்கு எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் ஓரளவுக்கு உங்களுக்கு மனப்பக்குவத்தையும் மனசில் இருக்கக்கூடிய கஷ்டத்தையும் தீர்த்து வச்சது யாருன்னு பார்த்தா சனி பகவான் தான். உறுதியை கொடுத்துருப்பார், பக்குவத்தை கொடுத்துருப்பார், வலிமையை கொடுத்துருப்பார், தைரியத்தை கொடுத்துருப்பார். நிமிர்ந்து நில்லு அப்படிங்கிறத சனி பகவான் எப்பொழுதும் சொல்லிட்டு இருப்பார். ஏன்னா அவரே அப்படித்தான். அவரோட ராசியோட அவரோட இயற்கையான சுபாவம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் தைரியமாக நிற்கிறவர். எந்த இடத்துலையும் வேகமாக செயல்படவே மாட்டாருங்க, ஸ்லோவாக தான் போவார். அதனால தான் நிறைய ஆண்டுகள் நமக்கு சனி பெயர்ச்சி ஏழரை எட்டு வருஷம் நம்ம இருந்துக்கிட்டே இருக்கிறது காரணம் அதுதான்.
ஒரு ராசியில் குறிப்பிட்ட காலங்கள் அவர் இருந்துட்டு தான் போவார். வந்தமா போனமான்லாம் இருக்க மாட்டார். ஏன்னா நிறுத்தி நிதானமாக ஆலோசனை பண்ணி அவகாசம் கொடுத்து செய்யக்கூடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் தாங்க. ஆனால் இப்போ உங்களுக்கு அவர் பெயர்ச்சி ஆயிட்டாரு. இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் உங்களுக்கு சிறப்பான காலமாக தாங்க இருக்குது. எதையெல்லாம் உங்ககிட்ட இருந்து அவர் வாங்கினாரோ அதையெல்லாம் திருப்பி தரக்கூடிய காலத்துக்கு வந்துட்டார். எவ்வளோ பொருள் வீண் விரயத்தெல்லாம் ஏற்படுத்தினார். தேக ஆரோக்கிய குறைபாடெல்லாம் நிறைய இருந்துச்சு. நிறைய பேர் மனசளவில் நொந்தே போயிட்டாங்க. என் உடம்பெல்லாம் இனி சரியாக ஆகாது, என் வாழ்க்கையே முடிஞ்சு போச்சுன்னு முடிவு பண்ணவங்களாம் நிறைய பேருங்க. இந்த பொருளாதார இழப்பும் வந்து சாதாரணமாக இருக்காதுங்க. சுத்தமாக ஒன்றுமே பண்ண முடியாத அளவுக்கு சுற்றி கட்டி போட்ட மாதிரியான ஒரு அமைப்பில் நீங்கள் மாட்டியிருப்பீங்க. இதையெல்லாம் உங்களுக்கு இயல்பாக உங்கள் ராசிநாதன் கொடுத்துட்டாரு. அனுபவி, இதெல்லாம் அனுபவிச்சு தான் ஆகணுன்ற மாதிரி கொடுத்துட்டாரு. இருந்தாலும் இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் உங்களுக்கு சுப காலமாக தாங்க இருக்குது. பிரச்சனைகள் இல்லை. இனி சனி பகவானால் உங்களுக்கு பெரும்பாலான ப நேரங்களில் இனி வரக்கூடிய காலங்களில் சிறப்பாக இருப்பீங்க. அத்தனையும் உங்களுக்கு எளிமையாக கிடைச்சிரும், சகாயமாக கிடைச்சிரும். எதை தொட்டாலும் இனி காரிய சித்தி தாங்க. நீங்கள் நினைக்கலாம், நான் எதை செஞ்சாலும் பாதி கா வேலையை மூட முடிக்க முடியாதுங்க, தோல்வி அடைஞ்சிருவேங்க, தோற்று போய் தாங்க இருக்கேன், பொருள் விரயம் ஆயிடுச்சுங்க, வீணாக போயிட்டேங்க, என் வாழ்க்கையே போயிடுச்சுங்க அப்படின்லாம் புலம்பாதீங்க. எல்லாமே சரியாயிடுங்க. ஒரு குறிப்பிட்ட காலம் நமக்கு கஷ்டங்கள் இருக்க தான் செய்யுது. அதை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். அது யாராக இருந்தாலும் இறைவன் படைக்கும் பொழுதே நமக்கானதை கொடுத்துட்டு தான் நம்மளை அனுப்புகிறான் வெளியே. என்ன பண்ணுறது, அனுபவிச்சு தான் ஆகணும். ஆனால் அந்த மாதிரி அனுபவிக்கிறவங்களால மட்டும்தாங்க உயர்ந்த இடத்துக்கு வர முடியுது. இப்போ சனி பகவான் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். தொழில் வளர்ச்சி நல்லா இருக்குது, பொருளாதார மாற்றம் இருக்குது, குடும்ப சூழ்நிலை மாறும், குடும்ப ஒற்றுமை ஏற்படும், குடும்பத்தில் வருமானம் அதிகமாக பெருகும், குடும்ப வருமானமே கொஞ்சம் கூடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் ஆலோசனை பண்ணி செய்யுங்க. பழசை நினைக்காதீங்க. பழைய இடத்துக்கு நினச்சா நமக்கான கவலைகள் தான் மிஞ்சும். அந்த கவலை வந்து நம்மளை முன்னேற்றுமானா முன்னேற்றாது. ஒருவேளை நீங்கள் பழசை நினச்சா வைராக்கியமாக ஆவேன்னு நினைக்கிறீங்களா? அப்போ நீங்கள் பழசை நினச்சிக்கலாம், தப்பே கிடையாது. வைராக்கியம், உறுதி, இது ரெண்டும் பழசால வருதுன்னா நீங்கள் திருப்பி திருப்பி நினச்சி பாருங்கன்னு நான் சொல்லுவேன். இல்லைங்க மனசில் கவலையும் கஷ்டமும் தான் வருதுன்னா அது தேவையில்லைங்க, தூக்கி போட்டு போய்கிட்டே இருங்க. யாரும் உங்களை ஒன்றும் பண்ண முடியாது. இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் உங்கள் காலம். அடுத்தது பார்த்தீங்கன்னா சூரியன் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. நிறைய மாற்றம் இருக்குது. சிந்தனை தெளிவாக இருப்பீங்க. போகும் இடத்துல ஒரு வைராக்கியம், தெம்பு எல்லாத்தையும் கொடுக்குறார் சூரிய பகவான். அதே போல் பேர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாம் கிடைக்கும். இது நாள் வரைக்கும் எதையெல்லாம் எதிர்பார்த்து வருத்தப்பட்டுட்டு இருந்தீங்களோ அதெல்லாம் கிடைக்கும். உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும். என்ன ஒன்று, வேலை சுமையும் அதிகமாக இருக்குது. கொஞ்சம் பாரமாக தான் இருக்குது. காலத்தை கடத்தி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. இந்த பாரமும் உங்களுக்கு பொருளாதார ரீதியாக ச பல மடங்கு உங்களுக்கு லாபத்தை பெற்று கொடுத்துரும். இந்த வேலை வந்து வேகமாக செய்கிற மாதிரி இருக்கும். நிறைய வேலை செஞ்சுக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும். தூங்குறதுக்கு கூட நேரம் இல்லைன்னு சொல்லுவாங்க, சாப்பிட்றதுக்கு நேரம் இல்லைன்னு சொல்லுவாங்க.
ஆனால் அதற்கான நேரத்திற்கான பலன் எப்படி வருதுன்னா பொருளாதார ரீதியாக வருது. இருந்தாலும் கொஞ்சம் தேக ஆரோக்கியத்தை பார்த்துக்கோங்க. நீங்கள் பாட்டு அப்படியே உழைச்சிக்கிட்டே இருக்கிறது மட்டும் வாழ்க்கை கிடையாதுங்க. உழைக்கிறது எதுக்கு? நாம் கொஞ்சம் ரிலாக்ஸாக நிம்மதியாக இருக்கிறதுக்கு தான். அதனால் அந்த நிம்மதியும் கொஞ்சம் நீங்களாக தேடுங்க, வேறு வழி கிடையாது. சூரியன் உங்களுக்கு வேலை ஃபாஸ்ட்டாக செய்ய சொல்லி உங்களை உற்சாகப்படுத்திக்கிட்டே இருக்கார். அடுத்தது பார்த்தீங்கன்னா குரு பகவான் உங்களுக்கு நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. குரு உங்களுக்கு சரியான அமைப்பில் இருக்குது. குரு தெளிவான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. இப்போ வந்து பொருளாதார வளர்ச்சி இருக்குது. வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். இல்லைங்க நான் குடும்பத்துக்காக ஏதோ ஒரு வேலையை செஞ்சிட்ருக்கேன்றவங்க கூட இப்போ உங்களுக்கான வேலை தேடி வரும். உங்களுக்கான வேலை நிச்சயமாக தேடி வரும். கண்டிப்பாக உங்களுக்கு முயற்சி மட்டும் பண்ணுங்கள். எங்கெல்லாம் ரெசியூம் போட்டு வைக்கிறீங்களோ, உங்களுக்கு எந்த இடம் பிடிச்சிருக்கு, எந்த இடத்துல சம்பளம் அதிகம், உங்களுக்கான மரியாதை எங்கே கிடைக்கும்னு பாருங்கள். அதற்கு தகுந்த ஆஃபீஸ்லாம் போட்டு வைங்க. எந்த இடத்துல வேணாலும் போட்டு வைங்க, உங்களை தேடி வரும். இந்த காலகட்டம் உங்களுக்கு குரு பகவான் நல்ல அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. பொன் பொருள் சேர்க்கை, ஆபரண சேர்க்கை, ஆடை சேர்க்கை, எதையெல்லாம் ஆசைப்பட்டீங்களோ இதெல்லாம் வாங்கணும்னு எத்தனையோ நாளாக நினச்சிட்டு இருப்பீங்க. இப்போ அதற்கான கால நேரம் வந்துருச்சு. ஏதோ ஒரு விதத்தில் உங்கள் மனசுக்குள்ளே ஒரு சந்தோஷத்தை கொடுக்கணும்னா ஒரு சில பொருட்கள் வாங்கித்தான் ஆகணும். அதை போல் வாங்குவீங்க, நிம்மதியாக இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. கணவன் மனைவிக்குள்ளே ஒரு பேச்சுவார்த்தை சந்தோஷமாக இருக்கும். குழந்தைகளிடம் ஜாலியாக இருக்கிற மாதிரி அமைப்பு ஏற்படும். இவ்வளோ நாளாக கடுகடுகடுன்னு இருந்திருப்பீங்க. அவ்வளோ டென்ஷன், கோவம், பொருளாதாரம் இல்லாத நிலையில் பசங்க மேலே கொஞ்சம் நமக்கு கோபம் வரதான் செய்யுது, என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி இருந்தாலும் இப்போ நீங்கள் சகஜமாவீங்க. அவங்க எதாவது கேட்டால் வாங்கி கொடுக்க முடியாத சூழ்நிலையில் கோபம் வந்துச்சு. இப்போ தன்னால் அதெல்லாம் செய்வீங்க. உங்கள் மாறுதலை அவங்களே பெருசாக எடுத்துக்குவாங்க, சந்தோஷப்படுவாங்க, இப்படிலாம் மாறிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு. இதற்கான காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குங்க. அதே போல் திருமண யோகம் உண்டாகுது. பல பேர் இன்னும் திருமணமே பண்ணிக்கலைங்க. மகர ராசி ஏழரை நடந்ததுனால நான் கிட்டையே போகலை, எனக்கு பயம், என் வாழ்க்கையே சூனியமாக இருக்குது, இன்னும் கூட்டிகிட்டு வந்து அவங்க வாழ்க்கையை நான் கெடுக்க விரும்பலன்னு நினச்சவங்களுக்கெல்லாம் இப்போ தன்னால் இயற்கையாக திருமண யோகம் உண்டாகுதுங்க. நிச்சயமாக உங்களுக்கு குரு பலன் நல்லா இருக்குது, நிறைய மாற்றம் ஏற்படும். வரன் பார்க்குறவங்க உடனடியாக பாருங்கள், திருமணம் பண்ணிக்கோங்க. வாழ்க்கையே நல்லபடியாக சந்தோஷமாக வாழறதுக்கான காலகட்டம் இது. இன்பமாக வாழுங்க. கொடுத்த வாழ்க்கையை நிச்சயமாக இன்பமாக தான் வாழ்ந்தாகணும். நமக்கு இதுதான் ஒரு வாழ்க்கை தான் வாழ்க்கையில், உலகத்தில். அதை நம்ம நிம்மதியாக சந்தோஷமாக வாழணும்னு முயற்சி பண்ணுங்க. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா புதன் பகவான் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. சிந்தனை தெளிவாக உங்களை வச்சிருக்கார். ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு மன சங்கடங்கள்லாம் இருந்தால் கூட இப்போ பாருங்கள், அந்த மனசு ஏன் சங்கடப்படுதுன்னு ஆராய்ச்சி பண்ணி அந்த சங்கடத்தை வெளியே அனுப்புவீங்க. சிந்திச்சு செயல்படக்கூடிய இடத்துல கடவுள் உங்களை வச்சிருக்காருங்க. இப்போ இது ஒரு அனுகிரகம் தான். எவ்வளவோ கஷ்டப்பட்டுட்டீங்க, அதுக்கெல்லாம் ஒரு நிம்மதியை கொடுக்க தான் இறைவன் இப்போ முக்கியமான கிரகங்கள்லாம் உங்களுக்கு நல்ல இடத்துல வருதுங்க. இறைவனால் உங்களுக்கு நிறைய மாற்றம் ஏற்படுது. இறை நம்பிக்கை ஜாஸ்தியாக உள்ளவங்க தான் நீங்கள். அதனால தான் இன்றைய வரைக்கும் எவ்வளவோ பிரச்சனை வந்தாலும் இறைவா இறைவான்னு மனதளவில் வேண்டிக்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் கடைசியில் போய் விழற இடம் கடவுளாக பா பாதமாக தான் இருக்குன்றது தெளிவாக உங்களுக்கு தெரிஞ்சவங்க நீங்கள். புதன் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. பொன் பொருள் சேர்க்கை, ஆபரணங்கள் இதெல்லாமே இவரும் ஏற்படுத்தி கொடுக்குறார். விரயம் இல்லாத பொருளாதார மாற்றம் வர கிடைக்குதுங்க. இவரால் உங்களுக்கு பொருளாதார மாற்றமும் கிடைக்குது. நிம்மதியான ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பதற்காக புதன் பகவான் புத்திசாலித்தனத்தை கொடுக்குறாரு. தெளிவாக இருப்பீங்க, கவலையே பட தேவையில்லை. அடுத்தது பார்த்தீங்கன்னா செவ்வாய் உங்களுக்கு நல்லா இல்லைங்க, சரியான அமைப்பில் இல்லை. அவர் மட்டும்தான் கொஞ்சம் உங்களுக்கு ஒரு மாதிரி இருக்குது. இருந்தாலும் இதுக்கு நீங்கள் வந்து கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. கொஞ்சம் உடம்பு உஷ்ணமாகறதுக்கான வாய்ப்பை மட்டும்தான் கொடுக்குறாரு. அதனால் பார்த்துக்கோங்க, கூலிங்காக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அதே போல் வண்டி வாகனங்கள் செல்லும் பொழுது ஜாக்கிரதையாக போங்க. யார்கிட்டையாவது பேசும்பொழுது கொஞ்சம் நிதானமாக பேசுங்க. அந்த ரத்த உறவுகள், பங்காளி உறவுகள்லாம் இருக்காங்கன்னா ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. வேறு வழியே கிடையாது. ஏதோ ஒரு விதத்தில் சின்னதாக ஒரு பிரச்சனை வந்தாலும் அது வந்து காலத்துக்கும் நமக்கு கஷ்டத்தை கொடுத்துரும். ஏன்னா தினந்தோறும் நாம் முகத்தில் முழிக்க வேண்டியதாக இருக்கும். இல்லைன்னா எங்கேயாவது பார்த்தா ரத்த உறவுகளுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுத்து தாங்க ஆகணும். வேறு வழியே கிடையாது. ஏன்னா இயற்கையான அமைப்பே அதுதான். இறைவன் நமக்கு படைச்சதுலே இது ஒரு அமைப்பு. இதெல்லாம் வந்து இந்த தமிழ்நாடு, இந்த நா இந்த சவுத் இந்தியாவில் மட்டும்தாங்க நம்மளாம் அப்படி இருக்கிறோம். வேறு வழி இல்லை. இதுதான் நம்மளை வந்து பலமும் படுத்துது, சில இடங்களில் பலகீனமும் படுத்துது. வேறு வழி கிடையாது. இரத்த உறவுகள் கிட்ட நாம் அனுசரித்து இருந்தாக வேண்டிய காலகட்டத்தில் இருக்கும். அது அவங்களுக்கும் புரியணும். சிலருக்கு புரியுது, சிலருக்கு புரிய மாட்டேங்குது. ஒன்றும் பண்ண முடியாது, நாம் புரிஞ்சுக்குவோம். அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. பேசும்பொழுது கொஞ்சம் நிதானமாக பேசுங்க, விட்டு கொடுத்து பேசுங்க, இயல்பாக இருங்க நீங்கள். ஏன்னா எப்பயுமே ஒரு மன கஷ்டத்தில் இருக்கும் பொழுதெல்லாம் யாரும் உங்களுக்கு கை தூக்கி விடலை தான், கஷ்டப்படுத்திட்டாங்க, எல்லாரும் உங்களை தூத்திட்டாங்க, ஒரு கேவலப்படுத்துறது தூத்துறது எல்லா வேலையும் செஞ்சிட்டாங்க தான். இருந்தாலும் நீங்கள் நீங்களாக இருங்க. உங்கள் குணத்துக்கு நீங்கள் சரியான அமைப்புக்கு வரணும்னா, இறைவன் உங்கள் பக்கத்திலே இருக்கணும்னா உங்கள் குணத்தை மாற்றிக்காதீங்க. மற்றவங்கள பார்த்து ஒரு சிலவங்க குணத்தை மாற்றிக்குவாங்க. அவங்களே நமக்கு இப்படி இருக்கும் பொழுது நாம் மட்டும் ஏன் அப்படி இருக்கணும்ன்ட்டு. இல்லைங்க, அவங்கக்கிட்ட இறைவன் கிடையவே கிடையாது. சந்தோஷமாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு தெரியல, அவங்களாம் வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்க முடியாது. உங்ககிட்ட எதுவுமே இல்லைனாலும் மனசளவில் நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்க. அதுதாங்க வாழ்க்கை. இறைவன் அந்த ஒரு அருளை உங்களுக்கு கொடுத்துருக்காரு. அதனால் இப்போ கொஞ்சம் அமைதியை காத்துக்கோங்க, வேறு வழி கிடையாது. அடுத்தது பார்த்தீங்கன்னா சுக்கிரன் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. திடீர் பொருளாதார வரவு இருக்குது. திடீர்னு பார்த்தா உங்களுக்கு வர வேண்டிய பணம் வரும், வேலை வாய்ப்பு வரும். வீடு வாங்கணும் வாங்கணும்னா இப்போ முயற்சி பண்ணலாம். திடீர்னு ஒரு அந்த ஒரு ஏகத்தை கொடுக்குறாரு. ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு சுக்கிரன் பொருளாதார மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. இருந்தாலும் விரயமாக இருக்காது, சுப விரய செலவாக வருது, பார்த்துக்கோங்க. இந்த செலவையும் நிம்மதியாக சந்தோஷமாக பண்ணிங்கன்னா வாழ்க்கையில் ஜெயிச்சிடலாங்க, தப்பே கிடையாது. ஒரு செலவு வந்து எந்த விதத்தில் பண்ணுறன்றது நமக்கு வந்து முக்கியம். நல்ல செலவாக இருந்தால் காலத்துக்கும் அதை சொல்லிக்கிட்டு சந்தோஷப்பட்டுக்கிட்டே இருக்கலாம், அது தப்பு கிடையாது. அதனால் அந்த மாதிரி செலவுகளை தைரியமாக பண்ணுங்க, திருப்பி வந்துடும். இனிமே உங்களுக்கு கவலை கிடையாதுங்க. எப்படியா இருந்தாலும் பொருளாதாரம் இனிமேல் இயற்கையாக வந்துக்கிட்டே இருக்கும். அந்த கால நேரம்லாம் இனி வரக்கூடிய காலமும் உங்களுக்கு நல்ல காலமாக தான் இருக்குது. அதே போல் உறவினர் வருகை, புதுசாக கோவில்களுக்கு போகிறது, திடுதிப்புன்னு ஏதோ ஒன்று செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க, உற்சாகமாக இருப்பீங்க, கிடுகிடுன்னு இருக்க மாதிரி இருப்பீங்க. ஏன்னா சோம்பேறித்தனமே இருக்காது. சுக்கிரன் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்குறாரு. அடுத்தது பார்த்திங்கன்னா சந்திர பகவான் உங்களுக்கு மனசுக்குள்ளே எப்பயும் ஒரு குழப்பத்தை கொடுத்துக்கிட்டே இருக்காருங்க. இது நாள் வரைக்கும் நிறைய குழப்பம், இதை செஞ்சால் என்னாகும், அதை செஞ்சால் என்னாகும், ஏற்கனவே நிறைய பிரச்சனையில் இருக்குமே அப்படிங்கிற மாதிரி உங்களை பலகீனமாக்கிக்கிட்டே இருக்கார். மனசை ஃபஸ்ட்டு சந்தோஷமாக வைங்க, வேறு வழியே கிடையாது. பழைய நினைவுகளை தூக்கி எறிங்க. பழைய நினைவுகள் உங்களுக்கு வழி தரக்கூடியதாக இருக்குது. நிறைய இடத்துல ச கஷ்டப்பட்டுட்டீங்க. அதை நினச்சி நினச்சி வருத்தப்படுறதுல ஒன்றுமே இல்லைங்க. அந்த ஒரு நாள் தான் நீங்கள் கஷ்டப்பட்டு இருக்கீங்க. ஆனால் இது திருப்பி திருப்பி யோசிக்கும் பொழுது காலம் முழுக்க அந்த வலிகளோடையே நீங்கள் வாழற மாதிரி இருக்கும். பரவாயில்லைங்க, செஞ்சவங்க உங்களுக்கு கஷ்டப்படுத்தினவங்க யாரும் தெய்வங்கள்லாம் கிடையாது. தெய்வம் கஷ்டப்படுத்தினா மட்டும்தாங்க நம்ம வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்கணும். அவங்களாம் சாதாரண மனுஷங்க, அற்ப பதறன்னு சொல்லுவாங்கள்ல, அதை மாதிரி ஏதோ படுத்திட்டாங்க விடுங்க, அதில் என்ன அவங்க பெருசாக லாபத்தை கண்டுட போகிறாங்க, ஒன்றும் கிடையாது. இதை நினச்சி நீங்கள் உங்கள் உடம்பை கெடுத்துக்காதீங்க, மனசை கெடுத்துக்காதீங்க, உங்களோட சந்தோஷத்தை கெடுத்துக்காதீங்க. உங்கள் வாழ்க்கை இனி வாழ்வதற்கான காலகட்டத்தில் இருக்கும் பொழுது, சந்திரன் சரியில்லாத அமைப்பில் இருக்கும் பொழுது சில நேரங்களில் நீங்கள் அமைதியாக மனசை போட்டு குழப்பிக்காமல் இருக்கிறது நல்லது. அதே போல் தேவையில்லாததுக்கெல்லாம் ஆசைப்பட வைக்குங்க உங்கள் மனசு. உங்கள் தகுதிக்கு என்னன்னு தெரியாமல் உங்கள் தகுதிக்கு மீறினது இல்லை தேவையில்லாத அசிங்கப்படுத்துறதுக்கெல்லாம் ஆசைப்பட வைக்கும். கூடுவார் தோஷம்லாம் வேணாம், தப்பிச்சுக்கோங்க. எல்லார் கூடயும் பழகிறத முதல்ல நிறுத்துங்க. உங்களுக்கு என்ன தகுதி, நீங்கள் யாருன்னு உணர்ந்து பழக முயற்சி பண்ணுங்க. ஏன்னா யாராவது எதையாவது செஞ்சுட்டு கடைசியில் உங்ககிட்ட வந்து தப்பான பழி, வீண் பழியெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகளை ஏற்படுத்தி விட்டுட்டு போயிடுவாங்க. குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனை ஏற்படும். காலத்துக்கு அவங்களுக்கெல்லாம் நீங்கள் ப்ரூவ் பண்ணிகிட்டு இருக்க முடியாது. நீங்கள் பண்ணது சரிதான்றதை நிரூபிக்க கூட முடியாத சமயத்தில் மாட்டிக்குவீங்க, பார்த்துக்கோங்க. அதே போல் சந்திராஷ்டமம் உங்களுக்கு சரியில்லாத அமைப்பை ஏற்படுத்தி விட்டுடுங்க. ரெண்டு வரும் மாசத்துல வளர்ப்பிறை ஒன்று, தேய்பிறை ஒன்று சந்திராஷ்டமம். அந்த சந்திரன் அஷ்டமம் ஆகும் பொழுது உங்களுக்கு நிம்மதி இருக்காது. ஏதோ ஒரு விதத்தில் கஷ்டம் உங்களை தேடி வரும், பார்த்துக்கோங்க. அன்றைய தினம் ரொம்ப பொறுமையாக இருக்கணும். புது முயற்சி எதுவும் பண்ணாதீங்க. நல்லது வேலை, நல்ல வேலை செய்கிறதா இருந்தால் அந்த நாளை தவிர்த்துருங்க, அப்புறம் செய்யுங்க. ஏன்னா இந்த மாதிரியான காலகட்டத்தில் நீங்கள் செய்யும் பொழுது அந்த வேலையெல்லாம் கெட்டு போயிடும். திருப்பி செய்ய முடியாத அளவுக்கு கூட பாதிப்புகளை ஏற்படுத்திடும். சந்திரன் உங்களுக்கு சரியில்லாத அமைப்பில் இருக்குது. முடிந்த வரைக்கும் அம்மன் வழிபாடு செஞ்சுக்கிட்டே வாங்க.
பௌர்ணமி அன்றைக்கெலாம் செய்யறது ரொம்ப சிறப்புங்க. முடிஞ்ச வரைக்கும் அதை தொடர்ந்து பண்ணிகிட்டே வாங்க, வேறு வழி கிடையாது. அடுத்தது பார்த்தீங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு சரியான அமைப்பில் வராருங்க. கவலையே இல்லைங்க. எவ்வளோ பிரச்சனைகளை கொடுத்துட்டாரு இல்லையா உங்களுக்கு. உங்கள் ராசிநாதன் இப்போ உங்களுக்கு சரியான அமைப்பில் தான் இருக்கார். ஏற்கனவே சனி பகவானை பற்றி உங்களுக்கு தெளிவாக விளக்கம் கொடுத்தாச்சு. நீங்கள் மறுபடியும் சொல்கிறேன், கொஞ்சம் நிதானமாக மட்டும் இருங்க, வேறு ஒன்றும் இல்லை. பேசும்பொழுது ஜாக்கிரதையாக பேசுங்க. ஆனால் உங்களுக்கு ஆயுள் தீர்க்கம் உண்டாகுது, நோய் நொடியெல்லாம் குறைஞ்சிரும். உங்கள் குழந்தைகளுக்கும் இந்த பிரச்சனைலாம் வராது. குழந்தைங்களை வச்சுட்டு கஷ்டப்பட்டவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. ஹாஸ்பிட்டலுக்கும் வீட்டுக்குமா அலைவாங்க. என்ன பிரச்சனைன்னு கூட தெரியாமல் நிறைய பேர் கஷ்டப்பட்டவங்க இருக்காங்க. இப்போ குழந்தைங்களுக்கும் தேக ஆரோக்கியம் ஏற்படும், நல்லபடியாக இருப்பாங்க. கவலையெல்லாம் விட்டுடுங்க. இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு சிறப்பான காலமாக சனி பகவான் கொடுத்துட்ருக்காருங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ராகு. ராகு உங்களுக்கு பொருளாதாரத்தை கொடுக்குறார். திடீர் பொருளாதார வரவு, நல்லபடியான பொருளாதார வரவு, சந்தோஷமான பொருளாதார வரவை கொடுக்குறார். அதே போல் மனதளவில் தைரியத்தை கொடுக்குறார், வைராகியத்தை கொடுக்குறார். இது நாள் வரைக்கும் யாரெல்லாம் உங்களை பாடாக படுத்துனாங்களோ அவங்க முன்னாடி உங்களை தலை நிமிர்ந்து வச்சிருவார். கவலையே பட தேவையில்லை. நீங்கள் அமைதியாக இருந்தால் மட்டும் போதுங்க. வாழ்க்கை உங்களை அதன் போக்கு உங்களை அழைச்சிட்டு போயிட்டே இருக்குது. வழியை நீங்கள் தேடவே வேணாம், அதை தேடி உங்களுக்கு கொடுக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா கேது. கேதுவால் இனி எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. சத்துருக்களை ஒழிக்கிறார். உங்களுக்கு இனி எதிரிகளே கிடையாது. அப்படியே எதிரி போட்டி பொறாமையில் இருந்தால் கூட அது சாதாரணமாக தான் இருக்கும். பெரிய அளவுக்கு அடுத்து உங்களை பிரச்சனை கொடுக்குற அளவுக்குலாம் இருக்காது. சும்மா சாதாரணமான ஒரு விஷயமா போயிடும். காலங்கள் உங்களுக்கு கனிவான காலமாக தாங்க இருக்குது. இறைவன் எப்பொழுதும் உங்களுக்கு துணையாக இருந்து பெரும்பாலான கிரகங்கள் உங்களுக்கு நல்லதை செய்துங்க. இந்த காலகட்டத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்தி சிறப்பாக இருக்கணும்னு என்னோட நிச்சயமான ஆசையாக இருக்குதுங்க. அதே போல் இறைவனோட அனுகிரகமும் உங்களுக்கு முழுசாக கிடைச்சிரும்.